தமிழில் சில திரைப்படங்கள் மற்றும் விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பிரபலமானவர் தான் தர்ஷா குப்தா. இன்ஸ்டாகிராமில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் நடிகை தர்ஷா குப்தா என இணையத்தில் தகவல்கள் வைரலாகி வருகிறது. சோசியல் மீடியாவில் மட்டுமே பிரபலமாக இருந்த இவர் பிக் பாஸ் தமிழ் சீசன் 8இல் போட்டியாளராக கலந்து கொண்டார். ஆனால் போன வேகத்திலே 21 நாட்கள் மட்டுமே பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டார். வெளியே வந்த இவர் கவர்ச்சியை கையில் எடுத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டு வந்தார். மேலும் இவர் தமிழ் சினிமாவில் ருத்ர தாண்டவம் மற்றும் ஓமை கோஸ்ட் போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். இந்த நிலையில்தான் இன்ஸ்டாகிராம் ரசிகர்களுக்காக தனியாக VIP subscribe button ஒன்றை வைத்துள்ளார். இதில் தர்ஷா ஸ்பெஷலான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் மற்றும் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ரூபாய் 499 வீதம் மொத்தம் 883 சப்ஸ்கிரைபர்கள் மூலம் ரூபாய் 4,40,000 வரை மாதம் வருமானமாக பெற்று வருகிறார். மேலும் தற்போது ஆபாச வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டு மாதந்தோறும் லட்சக்கணக்கில் தர்ஷா குப்தா சம்பாதித்து வருவதாக இணையவாசிகள் பலரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.